ஹலோ, பாட்டு பாடுங்க கேப்டன், பாட்டு பாடுங்க. செகண்ட் ரவுண்ட் இதை விட நிறைவு பெறுகிறது.
செகண்ட் ரவுண்ட்
தேர்ட் ரவுண்ட் முதல் மேட்ச்
கேட்டுச்சா?
இது தேர்ட்
செகண்ட் ரவுண்ட் கடைசி match.
அதான் கடைசி.
Muthusamy brothers versus Manjuvelai. Third round முதல் மேட்ச் முத்துசாமி பிரதர்ஸ் மஞ்சுவேலை.
அஞ்சோட தான்
இது ஆரைக்குளம் அண்ட் புதூர்.
டைட்டாஸ் எங்க இருந்தாலும் உடனடியாக கமிட்டி கிட்ட வரணும்.
ஆரைக்குளம் புதூர் போட்டு
டைட்டாஸ்.
ஹலோ ஹலோ. பந்தல் அமைத்து தந்த எங்கள் அண்ணன் ஆடுகளத்துக்குள் வரும்படி உங்களை தாங்களுடன் கேட்டுக்கொள்கிறோம். RR sound service அவர்களையும்
கிங்ஸ்லின் மேல திடமாங்கலம் மேடைக்கு வாங்க. கிங்ஸ்லின் மேல திடமாங்குளம் கிங்ஸ்லின் சிறப்பு விருந்தினர் உடனடியாக மேடைக்கு வாங்க. வாங்க வாங்க வாங்க
வாங்க.
போங்க போங்க டீம்ல போங்க.
யாரு
அம்பேர் தினகரன் போ, தினகரன்.
மேலதான் வீட்டுக்கு அன்னைக்கு அப்பவே பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டேன்.
லைன் அப், லைன் அப் வாங்க.
கிங்ஸ்லின் இப்போது கிங்ஸ்லின் அவர்கள் மேட்சை துவங்கி வைப்பதற்கு அவர்களை அறிமுகப்படுத்த தீகன் பெஞ்சமின் அறிமுகப்படுத்துகிறார்.
அப் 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 அப்
Deegan Benjamin, Deegan Benjamin, Joseph Clinton, Everson Palpandi.
அப்.
மண்ணின் மைந்தன் கே ஏ தங்கராஜ் அவர்களும்
இரண்டு அணி ஆரைக்குளம் புதூர்.
கிங்ஸ்லின் அவர்களுக்கு வடக்கம்பட்டி வாலிபர் இளைஞர் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்கு இப்போது நமது மண்ணின் மைந்தன் அவர்கள் கொண்டாட அணிவிப்பார்கள். வெட்டி விடுங்க. போங்க போங்க பக்கத்துல.
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
கிங்ஸ்லின் அவர்களுக்கு போட்டோ எடுங்க. அவ்வளவு எடுங்க,
ரைட், வெளியில வெளியில வாங்க.
போட்டோ எடுங்க. அடுத்த வாட்டி கட்டவுட்ல போட்டோ வைக்கலாம்.
Aaraikulam right.
Rocket Puthur versus Araikulam.
அடுத்து third round Muthusamy brothers and Manjuvilai. உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Muthusamy brothers Manjuvilai, Muthusamy brothers Manjuvilai அடுத்து ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிங்ஸ்லின் அவர்களுக்கு வடக்கு எருக்கலம்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் வாலிபர்கள் சார்பாக நன்றியை
ரைட் ரவுண்ட்
ஆரைக்குளம் ஆரைக்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆரைக்குளம் முதல் வெற்றி புள்ளிகளை பெற்றுவிட்டார்கள்.
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளி.
திரு நியூட்டன் அவர்கள் ஆதித்தபுரி 1000 ரூபாய் டொனேஷன் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு வடக்கு எருக்கலம்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் வாலிபர்கள் சார்பாக நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதூர் 2 புள்ளிகளும் ஆரைக்குளம் 1 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நியூட்டன் அவர்களுக்கு சாமுவேல் தாத்தா பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள்.
அடுத்து முத்துசாமி பிரதர்ஸ் அணியும் மஞ்சுவிளை அணியும் மோத இருப்பதால் இரண்டு அணிகளும் விரைந்து ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரைக்குளம் ஒரு வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்து ஆடும் செவன் ராக்கெட் புதூர் 3 வெற்றி புள்ளிகள்.
Puthur 3 புள்ளிகள், Araikulam 1.
Keegan Benjamin யாருக்கு இருக்கா?
Araikulam raid. Third raid Puthur third raid.
Third raid for Seven Rocket Puthur.
Time out.
Time out for Seven Rocket. Araikulam 1 வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்து ஆடிய செவன் ராக்கெட் புதூர் 5 வெற்றி புள்ளிகள்.
காய்ச்சேன் போனை தண்டு போனான். அடுத்து இன்னொரு பாட்டை வச்சுக்கிட்டேன்.
அடுத்து முத்துசாமி பிரதர்ஸ் அணியும் மஞ்சுவிளை அணியும் மோத இருப்பதால்
Third raid, third raid.
third raid third raid Araikulam.
ஆரைக்குளத்துக்கு third raid.
Third raid
Antony Rijin அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆதி மாருதி மேனேஜர் கூடிய சீக்கிரத்தில் ஓனர் ஆயிடுவார்.
9 Puthur,
Seven Rocket 9
Araikulam 2.
2.
Raid out. Side change.
Side change Seven Rocket 10, Araikulam 2 வெற்றி புள்ளிகள்.
Araikulam. அடுத்து முத்துசாமி பிரதர்ஸ் அணியும் மஞ்சுவிளை அணியும் உடனே களத்துக்கு இறங்குமாறு.
புள்ளிகளின் வித்தியாசம் 8. செவன் ராக்கெட் 10, ஆரைக்குளம் 2.
ஜான்சன் அவர்கள் கமிட்டிக்கு புரோட்டா இலவசமாக வழங்குகிறார்கள். பிளேயரும் வயிறு பசினா போய் சாப்பிட்டு வந்துருங்க. வயிறு பசிச்சா ஜான்சன் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வந்துடலாம். புரோட்டா புரோட்டா ஃப்ரீ.
அடுத்து முத்துசாமி பிரதர்ஸ் அணி மஞ்சுவிளை. இரண்டு அணிகளும் ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜான்சன் யாக்கோப் தாத்தாக்கு ஒரு 20 புரோட்டா கொடுத்துடு.
Last 3 minutes of play.
பெரிய எப்ப தெரியுதா?
Muthusamy brothers Manjuvilai ஆட்டத்துக்கு ரெடியாக வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Muthusamy brothers third round.
parotta அன்பளிப்பு ஜான்சன்.
முத்துசாமி பிரதர்ஸ் மஞ்சுவிளை தங்களது அணியினை கொண்டு மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
1000 புரோட்டா அன்பளிப்பு மணி hotel Johnson.
Muthusamy brothers அணி 2 2 புள்ளிகள்.
Time out for
Time out. Puthur 7 right Puthur அணி
Aaraikulam 2 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடிய செவன் ராக்கெட் புதூர் 13 வெற்றி புள்ளிகள்.
13. Third right 2. கடைசி 2 நிமிடங்கள் மட்டும். புதூர் ஒரு பாயிண்ட். புதூர் ஒன்று போடு. இதுவரை ஆடின ஆட்டத்தில் புதூர் 14 புள்ளிகளும் ஆரைக்குளம் 2 புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள்.
முதல் லைக் இல்லையா இப்போ ஓகே. அந்த ரீல்ல முதல் லைக் இல்லையா? முதல்ல அவ லைக் போடல, இப்போ உனக்கு நீ அனுப்புனதுக்கு அப்புறம் தானே போட்டா.
ஆரைக்குளம் 4 வெற்றி புள்ளிகள், செவன் ராக்கெட் 14.
லாஸ்ட் 1 நிமிடம் மட்டும். முத்துசாமி பிரதர்ஸ் அணி மஞ்சுவிளை உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முத்துசாமி
செவன் ராக்கெட் புதூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
புதூர் 7 ராக்கெட் புதூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.